பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சித்தார்த் வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. அவங்களுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. கீழே வந்து ராணி வந்து என்னென்ன சமைக்கணுமோ அதெல்லாம் சமைச்சிட்டு இருக்காங்க. என்ன நீ இன்றைக்கின்னு பார்த்து வெள்ளிக்கிழமையாக போயிடுச்சு, இல்லாட்டி வந்து சித்தார்த்துக்கு வந்து ஸ்பெஷலான சாப்பாடு வந்து சமைச்சு கொடுத்துருக்கலாம், அப்படியே அசத்தி இருக்கலாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல தர்ஷினி. சித்தார்த் வந்து அவர் ரூமில் ஏதோ ஒரு பொருளை வந்து தேடுற மாதிரி காட்டுறாங்க. பார்த்தா அந்த பொருள் வந்து எங்கே இருக்குன்னு தெரில. சரி ஏதாவது துணி துவைக்கிற இடத்துக்குள்ளே வந்து பனியன் பாக்கெட்டோட போயிருக்க போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு பனியன் எடுத்து பார்த்துட்றாங்க. பார்த்தா அது ஃபுல்லாக வந்து லிப்ஸ்டிக் கரையாக இருக்குது. என்னடா அது லிப்ஸ்டிக் கரையாக இருக்குது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி ராணி ராணின்னு கத்துறாங்க. இவங்க வந்து கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ராணி, நீ இதுக்காக தான் ஆசைப்பட்ட, உன் புருஷன் வந்து நீ இல்லாமல் இருக்க முடியாது போல இருக்கே, சரி நீ என்ன ஏதுன்னு போய் பாருமா அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து பேசி சிரிச்ச முகமாக வந்து அமுச்சு வைக்கிறாங்க. சும்மா ஓவராக தான் கிண்டல் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி அமுச்சு வைக்கிறாங்க மாடிக்கு. எனக்கு என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு தெரியவே இல்லை. கருப்பா ஆளுங்க இப்படியெல்லாமா பண்ணி வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அவங்க ஏன் இவ்வளோ மோசமாக வந்து நடந்துக்கிட்டாங்க, என்ன நடந்துச்சு, எனக்கு சுத்தமாக வந்து ஞாபகமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க நம்ம சித்தார்த்து. என்ன இவன் தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறானா இல்லை ரொமான்டிக்காக என் வகையிலேருந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு கேட்குறானா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, இல்லையா நீயே பார்த்து தெரிஞ்சுக்க, உனக்கு என்ன தெரியாதா? ஏய் சத்தியமாக சொல்கிற ராணி, எனக்கு தெரியாதான், சும்மா ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ராணி. இந்த டைரியை பார்த்து படிச்சுட்டு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு நீ ஏன் வந்து தெரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு மொட்டை மாடிக்கு வா, நான் மொட்டை மாடியில் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராணி வந்து அங்கே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சித்தார்த் வந்து படித்து முடிச்சிடுறாங்க. படித்து முடித்தோன்னே ராணி வந்து பின்பக்கமாக வந்து அப்படியே வந்து ஹக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. விடியா விடியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இது மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னு யாரும் எதுவும் கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவேன், ஏன் பொண்டாட்டியே நான் கட்டி பிடிக்கிறேன், யார் என்ன கேட்குறது, இதெல்லாம் ரூம்குள்ளே வச்சுக்கோங்கன்னு சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சு பேசிகிட்டு இருக்கிறப்ப இது எல்லாம் ட்ரீம் போல் காட்டுறாங்க. கீழே வந்து நம்ம ரகுவரன் வந்து ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. மலர்வெளியும் அந்த இடத்துல தர்ஷினியும் ரகுவரன் அதுக்கேற்ற மாதிரி சித்தார்த் ரூமை வந்து அலங்கரிக்கிறதுக்காக பூ, வெத்தலை பாக்கு, பழம், ஊதுபத்தி இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க போல இருக்குது. அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும், சித்தார்த் ரூமில் இருந்தால் எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சித்தார்த் வந்து ஃபோன் கால் வந்து பேசிகிட்டே இருக்காங்க. ராணி வந்து யோசிக்கிறாங்க, என்னது இவ்வளோ நேரமாக அந்த டைரியை படிக்கிறா, எதுவும் தெரியலையேங்கிற மாதிரி ராணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் தான் நம்ம சித்தார்த் வந்து டைரியை வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ராணி நமக்காக எவ்வளோலாம் போராடி இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த போட்டில் நடந்த விவகாரத்தையும் படித்து முடிச்சிடுறாங்க. எப்போதும் சித்தார்த் வந்து சம கோவத்தில் இருப்பாங்க. இது தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சித்தார்த் ஒரு பக்கம் ராணியை வந்து அப்படியே கிட்டக்க வேகமாக ஓடி வந்து கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. இதை வந்து பார்க்குறாங்க நம்ம மலர்வழியும் அந்த இடத்துல தர்ஷினியும் ரூமை விட்டு வெளியே போனது தான் பார்த்தாங்க. ராணி அடிக்கிறத அவங்க பார்க்கல. அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சித்தார்த் இல்லை வாங்க நம்ம ரூமை வந்து டெக்கரேட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ரகுவரன், தர்ஷினி, ஒரு பக்கம் மலர்வழி 3 பேரும் போகிறாங்க. இதெல்லாம் எனக்கு வேலை போலப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரகுவரன் என்னங்க சொன்னீங்க, என் காதில் வேற என்ன விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி தர்ஷினியும் அந்த இடத்துல வந்து மலர்வழி அவங்களோட பொண்டாட்டியும் கேட்டனால அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா நீங்கள் பண்ணுங்க எனக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியில் வந்து போகிறாங்க. ஏண்டி இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்க, நான் போய் உன்னை நம்பணும் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பொம்மியை தவிர வேறு எந்த பொண்ணையும் மனசளவில் கூட நினச்சி பார்த்ததில்ல. ஆனால் நீ என்னை ஏமாற்றிட்டல, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ தாயா என்கிட்ட வந்து அன்பா பாசமாக வந்து பேசுன. அப்படி இருக்கும்போது நான் என்னையா உன்னை ஏமாத்தினேன்னு சொன்னேன், எனக்கு தெரியும் நீ இது மாதிரிலாம் பண்ணுவேன்னு. அப்படி நான் ஏதாவது முன்கூட்டியே நீ நானும் சேர்ந்து வாழணும்னா நாள் முன்னாடியே நான் ஏதாவது பண்ணியிருக்க மாட்டேனா, ஏன் என் மேலே இவ்வளோ பெரிய பழியை போடுற, நீ தான் ஏன் அன்பா பாசமாக வந்து பேசின, இல்லை நீ தான் ஏமாத்தின. அதுக்கப்புறமேட்டு ஒரு கட்டத்தில் நம்ம ராணியால் பொறுத்துக்க முடியல. ஆமாயா நான் தான் ஏமாத்தினேன், இப்போ என்னங்கிற உன் மனசில் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே உண்மையை வந்து ஒத்துக்க, உடனே வந்து நீலீர் கண்ணீர்லாம் வந்து வெடிச்சுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கே நியாயமாக இருக்கா, என்னை ஏமாத்திட்டல்ல, இந்த பாவத்தை நான் எங்கே கொண்டு போய் கழுவ போகிறேன்னு தெரியலையேங்கிற மாதிரி வேக வேகமாக வராங்க. என் வாழ்க்கையில் பொம்மையை தவிர வேறு யாருக்குமே இடம் இல்லை, அவள் என்னை விட்டு போயிட்டா, அந்த இடத்துக்கு நீ வரலான்னு பார்த்தியா, நீ என்கிட்ட ஏமாற்றி தானே தாலி வந்து வாங்கிக்கிட்ட, ஏ என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில், ஏமாற்றி தாலி வாங்கினானா, நான் ராணிங்கிற விஷயம் உனக்கு தெரியுமா தெரியாதா, தெரிஞ்சு தானே என் கழுத்தில் தாலி கட்டினேன், அப்புறம் எப்படியா ஏமாற்றி தாலி கட்டினேனே, நீ தாயா என்னை ஏமாற்றி தாலி கட்டினேன்னு நான் என்னைக்காவது ஒன்று இது மாதிரி சொல்லியிருக்கேனா, என்னையா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சித்தார்த்தை வந்து ஆதங்கப்பட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம ராணி. ஓ என் மூஞ்சிலேயே முழிக்காத, இனிமேல் உன்னை பார்த்தாலே வந்து எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலன்னு சொல்லி கோவப்பட்டு பேசிட்டு பொம்மிக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறதுக்காக ரூம்குள்ளே வந்து போயிட்டு சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து ஒரு பக்கம் வந்து ராணி வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரில, இப்படி எல்லாமே அவன் பேசுவான், இதுமேட்டு இந்த வார்த்தையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு என்னால் எப்படி நிம்மதியாக அந்த வீட்டில் வந்து நடமாட முடியும், ரொம்ப கஷ்டமாச்சே, இனிமேட்டு இருக்கணுமா வேணாமான்னு சொல்லி அவங்க இங்கேயும் அங்கேயும் நடந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க தீவிரமாக அந்த இடத்துல நம்ம ராணி. அப்போன்னு பார்த்து நம்ம பொம்மிக்கிட்ட வந்து ஆதங்கப்பட்டு பேசுகிறாங்க. பொம்மி என்னை மன்னிச்சிருமா, அவன் என்னை ஏமாற்றிட்டா, நான் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து கிரியேட் ஆயிடுச்சு, இதுக்கு நான் காரணம் இல்லை, இருந்தாலும் இதை நான் என்ன சொல்லி தீர்க்க போகிறேன்னு தெரில அப்படின்னு நம்ம சித்தார்த் வந்து ஆதங்கப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராணி வந்து ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க. ஓகே நம்ம போயிடலாம், இனிமேட்டு இந்த வீட்டில் இருந்து சித்தார்த் வாழ்க்கையிலேருந்து நம்மளால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, சித்தார்த் நம்மளை மன்னிக்கவே மாட்டாங்க, தப்பு செஞ்சால் மன்னிக்கிறதுல அர்த்தம் இருக்குது, அவன் கண்மூடித்தனமாக நம்ம தப்பு தான் பண்ணுறோங்கிற மாதிரியே நினச்சிக்கிட்டு இருந்தா அதை மாற்ற முடியாது. நானும் இன்றைக்கி மாறிடும் நாளைக்கு மாறிடும்னு நினச்சி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இது மாறவே மாறாதுங்கிற விஷயத்த நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு அதிரடியான முடிவு வந்து எடுக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், பொம்மி எப்படி இருந்தாலும் வந்து நம்ம ராணி கிட்ட வந்து பேசுவாங்க.